ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ராகவையும் அபியும் காட்டுறாங்க. அபி வந்து ராகவ் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க, உங்களையும் மதுவோட தப்பாக நினச்சதுக்குன்ட்டு. ராகவ் வந்து அந்த சுச்சுவேஷன் எனக்கு என்ன சொல்லி உனக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியலன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு மதுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை, அதனால தானே நீங்கள் எனக்கு ப்ராமிஸ் பண்ணலைன்னு சொல்லி கேட்குறாங்க. ராகவ் வந்து டென்ஷன் ஆறாரு. மனசுக்குள்ள நினைக்கிறாரு, நான் இப்போ உங்ககிட்ட ப்ரொப்போஸ் பண்ண நீ ஓவரா சீன் போடுவ அப்படின்னு சொல்லிட்டு. ஆகாஷ் அனுயும் காட்டுறாங்க. அனு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸில் தௌசண்ட் ருபீஸ் வின் பண்ணியிருப்பாங்க. அதில் ஆகாஷ்க்கு ஷர்ட் வாங்கி தராங்க. ஆகாஷ் வந்து ரேஸ் ஓட்டுறதுக்காக பெர்மிஷன் கேட்குறாங்க. இந்த ஒரு வாட்டி தான் லாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அனு பெர்மிஷன் கொடுக்குறாங்க. ராகவ் ஆஃபீஸ் ஒர்க் பார்த்துட்டு இருக்காரு. அந்த பிளேஸ்க்கு அபி டென்ஷனாக வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த முரளியை பற்றி எப்படி நான் ப்ரூஃப் பண்ண போறேன்னு எனக்கு தெரியலன்னு சொல்றாங்க. நம்ம ப்ரூஃப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து சப்போர்ட்டாக பேசுறாங்க. ராகவ் வந்து சாமி கிட்ட வேண்டுறாங்க. அதை பார்த்து அபி ஷாக் ஆறாங்க. ராகவ் வந்து முரளியும் அபியும் தப்பா நினைச்சதுக்காக மன்னிப்பு கேட்குறாங்க அபி கிட்ட. எதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்குறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, நான் லாவண்யா பத்தி சொன்னப்பெல்லாம் நீங்க நம்பலல, அதுக்காக தானே அப்படின்னு சொல்றாங்க. ராகவ் வந்து டென்ஷன் ஆறாரு. அபி ரூம்ல ஒரு பாக்ஸ் எடுக்கிறதுக்காக வராங்க. எல்லா பாக்ஸுமே அவங்க மேல விழுந்தது, ட்ரெஸ்ஸால கவர் ஆயிடுறாங்க. அந்த பிளேஸ்க்கு ராகவ் வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அபியை பார்த்து சிரிக்கிறாங்க. வந்து தூக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராகவ் வந்து சிரிச்சுட்டே இருக்காரு. நீங்க ஒன்றும் தூக்க வேண்டாம், நானே எஞ்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து எஞ்சிக்க ட்ரை பண்றாங்க. பட் அபியால முடியல. அபி வந்து ராகவோட ஹெல்ப்பை கேட்கறாங்க. ராகவ் அந்த பிளேஸ்க்கு வராரு. அபி வந்து முரளி வாங்கி கொடுத்த கிஃப்ட்டை வந்து பாக்குறாங்க. இது முரளி எனக்கு பிரசன்ட் பண்ணது, இதுல ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு பாப்ப சொல்றாங்க. ராகவ் வந்து நம்ம கேபின் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபியை வந்து தூக்குறாரு. அபி வந்து ராகவ ரொமான்டிக்கா பாக்குறாங்க. அபி வந்து அந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்றாங்க. அதுல ரெண்டு ரிங் இருக்கு, ஒரு லவ் லெட்டர் இருக்கு. லவ் லெட்டர் வந்து படிக்கிறாங்க. அதை பார்த்து டென்ஷன் ஆகி கிழிச்சு போடுறாங்க. Thank you.